ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 14 பாடல் 13 ஒருவரை பங்கில் என்ற அழகிய பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு வழங்குகிறேன்.
ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடைமணி சேர் திருவரை கிண்கிணி ஓசைபட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர வெறுவரத்திற்கு செவிபட்டு எட்டு வெப்பும் கனகப் பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டவே.
திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 13 ஒருவரை பங்கில் உடையாள் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தனி பெருந்தலைவராகிய சிவபெருமானை தமது வலது பக்கத்தில் உடையவராகிய உமாதேவியரது திருப்புதல்வனாக திருமுருகப் பெருமானின் உடைக்கு மேல் கட்டும் மணிகள் பொருந்திய அழகிய இலையில் விளங்குகின்ற கிண்கிணியின் ஒளிப்பட மாத்திரத்தில் அசுரர்கள் துணுக்குன்று அஞ்சி நடுங்கவும் 8 திசையில் உள்ளவர்களும் செவிடாகவும் குளமலைகள் எட்டும் பெரிய பொன்மலையாகிய மறுமலையும் அடியே பெயர்த்து அதிர்ந்து போயின. தேவர்களுக்கு அசுரர்களால் ஏற்பட்ட பயமும் அழிந்து விட்டது என்ற அழகிய பொருளை விளக்கத்தை தந்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த ஒருவரை பாங்கில் உடையாள் என்ற பாடல் ஆங்கில வரி. The lyrics of ஒருவரை பாங்கில் உடையாள் of Arunagirinathar in Kanda Alankaram is now for you.
ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடைமணி சேர் திருவரை கிண்கிணி ஓசைபட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர வெறுவரத்திற்கு செவிபட்டு எட்டு வெப்பும் கனகப் பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.